Welcome to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் ரெசிபி. இதில் ப்ரோட்டீன், அயன், கால்சியம், பொட்டாசியம் இது எல்லா சத்துமே இந்த ஸ்நாக்ஸில் இருக்குதுங்க. இந்த ரெசிபியை பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வர தாராளமாக சாப்பிட்லாங்க. ஏன்னா இதில் ஆயில் வந்து ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கோம். டயட் இருக்கிறவங்க தாராளமாக எடுத்துக்கலாம். இது செய்யறதுக்கு 200 கிராம் காராமணி எடுத்து 3 மணி நேரமாக ஊற வச்சுருக்கேன். இப்போ ஊற வச்ச காராமணியை குக்கரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக உப்பு சேர்த்து 4 விசில் விட்டு எடுத்துக்கலாம். 4 விசில் விட்டு எடுத்து தண்ணி வடித்து வச்சுருக்கேன். கம்ப்ளீட்டாக வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து ட்ரை ஆகணும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்கணும். இப்போ இதை வந்து ஒரு பவுலில் சேர்த்துடலாம். இப்போ இதை சேர்த்துட்டு வந்து இந்த மாதிரி மேஷர் வச்சு நல்லா மேஷ் பண்ணி எடுத்துங்க. அப்படி இல்லைன்னா வந்து ஒரு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வந்து பல்ஸ் மூடில் போட்டு எடுத்துங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க. ஓரளவுக்கு கொஞ்சம் கொரகொரப்பாக இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துங்க. இங்கே பாருங்கள், நான் அரைச்சிருக்கேன். தண்ணி எதுவும் சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காத இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ நான் மிக்சியில் சேர்த்து தான் அரைச்சிருக்கேன். இப்போ இதில் வந்து பெரிய சைஸில் 2 வெங்காயம் எடுத்து இந்த மாதிரி நல்லா பொடியாக சாப் பண்ணி சேர்த்துங்க. இதில் இப்போ ஒரு 3 பச்சை மிளகாய் நல்லா பொடியாக சாப் பண்ணிட்டு இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொடியாக சாப் பண்ண புதினா இலைகள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நிறைய சேர்க்காதீங்க, இது வாசனைக்காக கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இப்போ அதே மாதிரி நல்லா பொடியாக சாப் பண்ண கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி வந்து நம்ம நிறைய கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு சேர்த்துங்க. இப்போ இதோடு வந்து ஒரு அரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ பன்னீர் வந்து 100 கிராம் எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நான் துருகிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ நீங்கள் இதுக்கு பதிலாக வந்து நல்லா பொடியை சாப் பண்ணிட்டு கூட சேர்த்துங்க. இப்போ இதோட வந்து ஒரு ஸ்பூன் வந்து சில்லி பவுடர். நம்ம ஆல்ரெடி பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் ஒரு ஸ்பூன் வந்து போதுங்க காரம். அரை ஸ்பூன் தனியாத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா, அரை ஸ்பூன் வறுத்து அரைச்ச சீரகத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள். இப்போ ஒரு பாதி லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுக்கலாங்க. இப்போ இதோட வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம காராமணி வேக வைக்க சொல்ல கொஞ்சமாக சேர்த்து வேக வச்சுருக்கோம். இந்த இடத்துல பார்த்து சேர்த்துங்க. இப்போ வந்து இது ஃபுல்லாக இருக்குது, பெசிய வராது. நான் வேற ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கிறேன். இப்போ இதோட வந்து 4 டேபிள் ஸ்பூன் பிரெட் கிராம்ஸு சேர்த்துடலாம். இதை சேர்க்க சொல்ல வந்து நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம சேர்த்த மசாலா வந்து எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ கையில் வந்து கொஞ்சமாக ஆயில் தடவிக்கலாம். கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிக்கின்னு இப்போ நம்மளுக்கு தேவையான சைஸில் வந்து நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி கையில் வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாங்க. நம்மளுக்கு இன்னும் ரவுண்ட் ஷேப்பே வேணும்னா ஒரு பிளேட்டில் வச்சு இந்த மாதிரி பண்ணி விட்டுங்க, நல்லா ஷேப்பாக கிடைக்கும். இது ஈஸியான மெத்தடுங்க. இப்போ பாருங்கள், பார்க்கறதுக்கு வந்து ரவுண்டாக நல்லா ஈவனாக இருக்குது பாருங்கள். இப்போ இதே மாதிரி நம்ம எல்லாமே பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாமே இதே மாதிரி பண்ணி எடுத்துட்டுங்க. இப்போ பிரெட் கிராம்ஸில் வந்து இந்த மாதிரி வந்து கோட்டிங் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ பிரெட் கிராம்ஸில் வந்து கோட் பண்ணி எடுக்கிறது வந்து ஆப்ஷனல் தாங்க. நீங்கள் அப்படியே கூட ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இதில் வந்து இன்னும் இந்த மாதிரி கோட் பண்ணிவிட்டு ஃப்ரை பண்ணோம்னா நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ ஒரு பேன் வச்சுட்டு ஆயில் சேர்த்துடலாம். ஆயில் பாருங்கள், ரொம்ப கம்மியாக சேர்த்துருக்கோம். இந்த அளவுக்கு தாங்க ஆயில் சேர்க்கணும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சதை இதோடு சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு தாங்க குக் பண்ணி எடுக்கணும். இப்போ இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டுக்கலாம். திருப்பி விட்டு தான் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாங்க. அரை ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஆயில் சேர்த்துட்டு ஒரு 2 டைம் வந்து திருப்பி விட்டு திருப்பி விட்டு எடுக்கணுங்க. ஒரே டைம் திருப்பி விட்டால் போதாது. இந்த மாதிரி திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. ரெண்டு சைடுமே ஈவனாக குக் ஆகிருக்கு பாருங்கள். இப்போ எடுத்துடலாம் அதை. இப்போ பார்க்குறதுக்கு எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ஆயில் அதிகமாக இல்லாத இந்த ஸ்நாக்ஸ் வந்து பெரியவங்கலேருந்து சின்ன பசங்க வர தாராளமாக சாப்பிட்லாம். இப்போ நல்லா மேலே கிறிஸ்பியாகவும் உள்ள சாஃப்டாகவும் இருக்குது பாருங்கள். இதில் வந்து பன்னீர் சேர்த்துருக்கோம். கால்சியம் வந்து இதில் நிறைய இருக்குங்க. குழந்தைங்களுக்கு தாராளமாக கொடுங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுத்து விடுங்க. காராமணி பிடிக்காதவங்களுக்கு கூட காராமணி பன்னீர் வச்சு ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. Thanks for வாட்சிங்.